الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن مع العسر يسرا فإن مع العسر يسرا. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. வல்ல ரஹ்மான் நம்முடைய அனைத்து அமல்களையும் ஏற்று அவனுடைய தனிப்பெரும் கிருபையினால் நமக்கு அதிகமான கூலியை அல்லாஹ் நல்குவானாக, வழங்குவானாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு நாம் 28 தராவிகளை முடித்துவிட்டு 29 தராவிகளை முடித்துவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அருமையானவர்களே, குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா பல இடங்களிலே மனிதர்களுக்கு ஊக்கமூட்டக்கூடிய, மனிதனுடைய வாழ்க்கையிலே துவண்டு நிற்கின்ற பொழுது, எதுவுமே இல்லை என்று, யாருமே ஆதரவு இல்லை என்று, எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லை என்று நினைக்கின்ற பொழுது குர்ஆனை நீங்கள் ஆதரவு வைத்து அதை திறந்து படித்தீர்கள் என்று சொன்னால் அந்த குர்ஆன் உங்களுக்கு பேர் ஆதரவு, யான பலத்தை உங்களுக்கு தரும். அப்படி சில வசனங்கள் இருக்கின்றன. அதிலே ஒரு வசனம் தான் இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. நிச்சயமாக அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக ஒரு கஷ்டம் இருந்தால் அந்த கஷ்டத்திற்கு பிறகு ஒரு இலேசு, அதாவது ஒரு இன்பம் இருக்கும். ஒரு துன்பம் வந்தது என்றால் அந்த துன்பத்திற்கு பிறகு நிச்சயமாக இன்பம் ஒன்று இருக்கும். திரும்பவும் அல்லாஹ் சொல்றான், ஃபஇன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. அதாவது இன்ன அப்படின்னு சொன்னாலே நிச்சயமாக அது தஅக்கீது தான். ஆனா அரபு இலக்கணத்துல ஒரு சென்டென்ஸையே இன்னொரு தடவை அல்லாஹ் தஆலா திரும்ப சொல்றான்னு வைங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னா நல்லா சாப்பிடுங்கன்னு அர்த்தம். தூங்க தூங்குங்க அப்படின்னா நல்லா தூங்குங்க அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த சென்டென்ஸ் அல்லாஹ் சொல்லும் போது ரெண்டு தடவை சொல்றான், இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா ஃப இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரா. நிச்சயமாக துன்பத்திற்கு பிறகு இன்பம் இருக்கிறது, கஷ்டத்திற்கு பிறகு லேசு இருக்கிறது, நிச்சயமாக கஷ்டத்திற்கு பிறகு லேசு இருக்கிறது என்று சொன்னா அல்லாஹ் தஆலா இதை சத்தியம் என்று அல்லாஹ் சொல்கின்றான், நிச்சயமாக என்று சொல்கின்றான். இதை விட வேற என்ன ஒரு சந்தோஷமான ஒரு நமக்கு ஒரு ஆறுதல் அளிக்கக்கூடிய விஷயம் இருக்க முடியும்? எல்லாம் இடிஞ்சு போச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கக்கூடிய நம்ம ஒரு சந்தர்ப்பத்துல அல்லாஹ் தஆலா எதுவுமே முடியல, இதுவும் கடந்து போகும், இன்னும் உனக்கு வாழ்க்கை இருக்கிறது.
வியாபாரத்துல நொடிஞ்சு போயிட்டியா, பெரிய லாஸா, வெளியே தலை காட்ட முடியாத அளவிற்கு நீ கஷ்டப்படுறியா, இதுதான் ஒரு லைஃபுடைய எண்ட் அப்படின்னு நினைக்காத. அடுத்தது இன்னும் உன்னுடைய லைஃப் மாறும், நான் நினைச்சா ஒரு நிமிஷத்துல மாத்தி காட்டுவேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஒரு நிமிஷம் எனக்கு போதும். குன் அப்படின்னு சொன்னா ஆயிரும். நீ இன்னைக்கு கஷ்டப்படுறியா, நாளைக்கு நீ நல்லா ஆயிருவ அப்படின்னு அவன் நினைச்சா உடனே நடக்கும். அதற்கு பாத்திரமானவர்களாக, அதற்கு உரியவர்களாக நாம் அல்லாஹ்விடத்துல கேட்கணும். அல்லாஹ் உலகத்துல சோதனைகளை அள்ளி கொடுப்பான். சோதனைகளை அல்லாஹ் எதுக்கு கொடுக்கிறான்? நபிமார்களுக்கு கொடுத்தான். நபிமார்களே சிறந்த நபி யாரு? ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் உலகத்திலேயே சிறந்தவங்க. The best human being யாரு? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாரு? ரசூலுல்லாஹ். அப்ப அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான, அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தருக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு நன்மை தானே கொடுக்கணும், நல்லது தானே கொடுக்கணும், ஒரு கம்ஃபர்டபுளான லைஃபை தானே வாழ வைக்கணும். ஆனா அல்லாஹ் அப்படி பாருங்க மாற்றமா, அல்லாஹ் நபிக்கு தான் எல்லா சோதனையும் கொடுத்தான். இந்த உலகத்துல எந்த சோதனையும் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த சோதனைக்கு ஈடாக முடியாது. நம்மளாம் இவ்வளவு லக்ஸரியான ஒரு லைஃப் வாழ்றோம் பாருங்க, ஏசியில உட்கார்ந்து இருக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா சாப்பிடுறோம் வேலை வேலைக்கு. ரசூலுல்லாஹ் காலத்துல எப்படி இருந்துச்சு? ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல வீட்டுல சில சாமான்கள் தான் வீட்டுல இருக்கும். அடுத்த வேளை உணவு இருக்குமா இல்லையான்னு சொல்ல முடியாது. சில நேரங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வீட்டிலே அடுப்பே எரியாது. சில தினங்கள் கடந்திருக்கின்றன. ஏதோ இருந்ததை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்க்கு எந்த ஒரு காடியும் BMW காடி கிடையாது, எந்த விதமான லக்ஸரியஸான ஒரு வாகனமும் கிடையாது. ரசூலுல்லாஹ் கிட்ட இருந்த ஒட்டகங்கள், அதுவும் ஒரு சில ஒட்டகங்கள், அதுவும் கொஞ்சம் காலம் பிறகு ரசூலுல்லாஹ்க்கு கிடைச்சது. ரசூலுல்லாஹ் வாழ்க்கையில ஆரம்பத்திலேயே தாயை இழந்துட்டாங்க, தந்தையை இழந்துட்டாங்க. சின்ன வயசா இருக்கும்போது 6 வயசு தாயை இழந்துடுறாங்க. அதுக்கு பிறகு அவருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னு சொன்னா அனாதைங்கிற பேரோடய வாழ்ந்தாங்க. நமக்கு எல்லாமே இருக்கு, ரசூல் அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் தந்தையை கொடுத்திருக்கான், தாயை கொடுத்திருக்கான், நமக்கு அரவணைக்கிறதுக்கு எல்லாம் இருக்கிறாங்க. நபிக்கு அப்படி இல்லையே. ஒவ்வொரு கட்டத்திலையும் ரசூலுல்லாஹ் நீங்க பாத்தீங்கன்னா வளர்ந்து வந்தாங்க, வாலிபமானாங்க. அவங்களுக்கு ஆதரவா இருந்த அப்துல் முத்தலிப் வஃபாத் ஆயிட்டார். அதுக்கப்புறம் அபு தாலிப் ஒப்படைச்சிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் அவரும் வஃபாத் ஆயிட்டாங்க. அவர்கள் இருக்கும் பொழுதே ரசூலுல்லாஹ்வை தொந்தரவு செய்து கொண்டிருந்தார்கள் குறைஷிகள். ஒட்டகத்தினுடைய கழிவு எடுத்து போட்டாங்க. நீங்க வரலாறு நடிகரும் பார்க்கலாம், அவ்வளவு துன்பங்களை ரசூலுல்லாஹ் செஞ்சு கொடுத்தாங்க. கல்லால் அடிச்சாங்க, ரத்தம் சொட்ட சொட்ட கல்லால் அடிச்சார்கள்.
அல்லாஹ்வுக்கு நெருக்கமானவங்க அல்லாஹ் எப்படி வச்சிருக்கணும். ஆனா அல்லாஹ் தாலா அதை கொடுத்து என்னுடைய அடியான் எப்படி என் மீது பாசம் கொள்கிறான், நேசம் கொள்கிறான், ஈமான் கொள்கிறான் அப்படின்றத பார்ப்பது அல்லாஹ்விற்கு பிடித்தமானது. அல்லாஹ் என்ன செய்வான், அந்த சோதனை கொடுத்தானா, அந்த சோதனை கொடுத்தான்னு சொன்னா அதற்குரிய கூலியை அதிகமா அள்ளி தருவதற்காகத்தான் அந்த சோதனை கொடுக்கிறான். நம்ம லைஃப்ல எதுவுமே துன்பம் இல்லை, இன்பமா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம அல்லாஹ் என்ன செய்வோம், நினைப்போமா மாட்டோமா? மறந்து போயிரும். எல்லாமே நம்ம நல்லபடியா இருந்துச்சுன்னு சொன்னா அல்லாஹ் மறந்துடும். ஆனா அல்லாஹ்வை மறக்க கூடாது என்பதற்காக நமக்கு அப்படி சின்ன ஒரு சோதனை தூக்கி போடுவோம் ஆண்டவன். உடனே நம்மை அது திருப்பி இறைவன் பக்கம் நெருக்கமாக கொண்டு வந்துடும். இது அல்லாஹ்வுடைய அருள். எனவே ஒரு ஊர்ல ஒரு வியாபாரி இருந்தார், ஒரு செல்வந்தர் வியாபாரி. அவருக்கு ஒரு பெரிய பண்ணை வீடு இருந்தது. பண்ணை வீடு. அந்த வீடு திடீர்னு பார்த்தா பயங்கரமா தீ பிடிச்சி எரிஞ்சிருச்சு. தீ பிடிக்குது, பயங்கரமா தீ பிடிச்சி ஃபுல்லா எரிஞ்சு கொண்டிருக்கிறது. இவர் திடீர்னு ஊருக்கு வெளியே ஊருக்கு போயிட்டு வந்தவர் பார்த்த உடனே பார்த்து ஐயோ தீ பிடிச்சி எரியுதேன்னு கதறி அழுகிறார். கஷ்டப்பட்டு என்னுடைய பூர்வீக சொத்து யாருமே விலை கேட்டு வந்தாங்க நிறைய பேர், யாருக்குமே நான் கொடுக்கல, யாருக்குமே கொடுக்கல, அவ்வளவு பிரியமான ஒரு சொத்து. திடீர்னு அந்த வீடு தீப்பிடிச்சு எரியும், அவரால் தாங்கிக்க முடியல, அப்படியே அழுகிறாரு, கதறுகிறார். அவருடைய மூத்த பையன் வந்தான். அத்தா, ஊரெல்லாம் வேடிக்கை பார்த்துச்சு. மூத்த பையன் வந்து சொன்னா, அத்தா கவலைப்படாதீங்க, இந்த வீட்டை போன வாரமே ஒருத்தருக்கு நாம வித்தாச்சு, போன வாரமே ஒருத்தருக்கு வித்துட்டோம், அதனால நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னாரு. உடனே அப்படியா அப்படின்னு உடனே அவருக்கு ஒரு சந்தோஷம் வந்துச்சு. நம்ம வித்துட்டோம், இனிமே அது நம்ம ப்ராப்பர்ட்டி இல்லை, வித்துட்டோம். உடனே இவர் எல்லாரையும் போல மக்களோடு மக்களாக நின்று வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சுட்டார். அழுதுகிட்டு இருந்தவர் வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சுட்டார். கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டாவது மகன் ஓடி வந்தான். அவருக்கு 3 மகன். ரெண்டாவது மகன் ஓடி வந்தான். அத்தா என்ன நீங்க பாட்டுக்கு உட்கார்ந்து சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்கீங்க, நம்ம வீடத்தா, நம்ம வீடு அதான் வித்தாச்சுப்பா. வித்தாச்சுன்னு இல்ல, அவன் வந்து முதல்ல அட்வான்ஸ் மட்டும் தான் கொடுத்துட்டு போயிருக்கிறான். இந்த வீடை முழுசா அவன் இன்னும் வாங்கல, இது இன்னும் நம்ம பேர்ல தான் இருக்குது அப்படின்னு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அழ ஆரம்பிச்சுட்டான். ஐயோ ஐயோ என் வீடு. இப்படியே பதறிட்டு இருக்கும்போது அடுத்த மூணாவது மகன் வந்தான். மூணாவது மகன் வந்து சொன்னா, அத்தா ஏன் இப்படி கதறீங்க, கத்துறீங்க, அழாதீங்க, இந்த வீடை வாங்கினவர் ரொம்ப நல்லவர், அவர் தான் போன வாரமே வாங்கிட்டாருல்ல, வாங்கினதுனால சரி திடீர்னு தீ பிடிச்சதுனால ஏதோ ஒரு விபத்து தான், அதனால நான் காசு நான் தந்துடுறேன், இது என்னுடைய வீடு தான் சொல்லி அவர் ரொம்ப நல்லவரா இருக்காரு அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு அப்புறம் திரும்ப மனசு மாறிடுச்சு. அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் போல வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிட்டார்.
இப்போ வீடு அதேதான், தீ பிடித்ததும் அதேதான், எதுவும் மாறல, வீடும் மாறல, தீ பிடித்ததும் மாறல. ஆனால் இவருடைய உள்ளம் மட்டும் மாறி மாறி வருகிறது. ஏன் அப்படின்னா, எப்பொழுது ஒரு பொருளை தன்னுடைய பொருள் என்னுடைய பொருள் என்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோமோ அது இழக்கும் பொழுது நமக்கு கவலை அதிகமாகிறது. எப்பொழுது அது என்னுடைய பொருள் இல்லை என்று நினைக்கின்றோமோ அப்பொழுது நமக்கு அந்த கவலை போய்விடுகிறது. நினைச்சு பாருங்க, நம்ம பொருள் நம்ம நினைக்கும் பொழுது அது போயிடுச்சு, வீணா போச்சுன்னா ஐயோ வீணா போச்சேமோ. அடுத்தவன் பொருள் நினைக்கும் போது என்ன வீணா போச்சுன்னு நினைப்போமா? மாட்டோம், போயிட்டு போகுது அப்படின்னு நினைச்சிருவோம். அப்போ இந்த உலகத்தில் நமக்கு அல்லாஹ் கொடுத்த எதுவுமே நம்முடையது இல்லை. அல்லாஹ் நமக்கு ஒரு அமானிதமாக கொடுத்தது, அதுக்கெல்லாம் கேள்வி கணக்கு இருக்கிறது. நமக்கு அமானிதமாக கொடுத்தது இது எல்லாமே அல்லாஹ்வுக்கு. அல்லாஹ் கொடுத்தான், அதை அவன் எடுத்துக்கொண்டான். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய சரித்திரத்தை சொல்லும் பொழுது சொல்லுவார்கள், அவர்கள் கப்பல் வியாபாரி, கப்பல் அவருக்கு ஓடுச்சு, பெரிய வியாபாரி, கப்பல் ஓடுச்சு. அவருக்கு செய்தி வந்தது, கப்பல் திடீரென்று மூழ்கிவிட்டது, சரக்கெல்லாம் மூழ்கிவிட்டது அப்படின்னு. அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னா. கொஞ்ச நேரம் கழிச்சு இன்னொரு செய்தி வருது, இல்ல இல்ல அது நம்ம கப்பல் இல்ல, கப்பல் மூழ்கவில்லை, நல்லா கரை சேர்ந்து விட்டது என்று. அதற்கும் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னா. இப்போ ஒரு முஃமினுடைய மனோநிலை எப்படி இருக்க வேண்டும் என்றால், இன்பமானாலும் துன்பமானாலும் இறைவனை புகழக்கூடிய ஒரே ரீதியான மனநிலையாக இருக்க வேண்டுமே தவிர, உள்ளத்தால நம்ம நொடிஞ்சு பயந்து ஓ அச்சோ எல்லாம் போச்சு நமக்கு அப்படின்னு நம்ம ஓரமா ஒதுங்கி நொடிஞ்சு உட்கார்ந்துடக்கூடாது. இன்னைக்கு கொடுத்த அல்லாஹ் கஷ்டத்தை கொடுத்தா நாளைக்கு அல்லாஹ் தஆலா நமக்கு அந்த கஷ்டத்திலிருந்து விடுவித்து நன்மையை கொடுப்பான். கோவிட் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்பட்டுச்சு. இந்த கோவிட்ல என்னத்தை இதெல்லாம் இழந்தார்கள், எவ்வளவு பிசினஸ்ல எவ்வளவு பேர் இழந்தார்கள், எவ்வளவு பொருட்கள் இழந்தார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் இப்பொழுது மாற்றி கொண்டு வருகிறானா இல்லையா? அப்ப அல்லாஹ் ஒரு நேரம் இப்படி வைத்திருந்தால் இன்னொரு நேரம் நல்லா வைத்திருப்பான். ஆகவே முதபதபீன பைனதாலிக், மாறி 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 வரும் இன்பமும் துன்பம். இது இயற்கை, இதுதான் நிதர்சனம். இதை நாம் நம்ப வேண்டும். இதை நம்பி இறைவன் மீது நாம் லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் அப்படின்ற எண்ணம் ஈமானோடு நம்மளுக்கு இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக எந்த கவலையும் நம்மை எதுவும் செய்துவிட முடியாது. எனவே வல்ல ரஹ்மான் இந்த ஒரு சின்ன வசனத்தின் மூலமாக நமக்கு சொல்ல வருவது என்னவென்றால், நிச்சயமாக ஒரு கஷ்டம் வந்துவிட்டால் அதற்கு பிறகு நன்மை இருக்கும், ஒரு லேசு இன்பம் உங்களுக்கு இருக்கும் என்கின்ற ஆதரவு வையுங்கள். அந்த ஆதரவு உங்களை கவிழ்ந்து விடாமல், நொடிந்து விடாமல், துவண்டு விடாமல் உங்களை முன்னேற்றி கொண்டு வரும். அந்த ஒரு நம்பிக்கை, தன்னம்பிக்கை வந்துருச்சுன்னு சொன்னால், இறைவன் மீது அசராத ஒரு நம்பிக்கை வந்தது என்று சொன்னால் எந்த ஒரு கஷ்டமும் எந்த ஒரு கவலையும் உங்களை அசைத்து விட முடியாது என்பதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்வோமாக. வல்ல ரஹ்மான் நமக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலும் இறைவனை மறவாத நம்பிக்கை கொள்ளக்கூடிய நல்ல ஒரு திடமான உறுதியான நம்பிக்கையும் இதயத்தையும் உள்ளத்தையும் நமக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.